ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்ப முக்கியமான ஒரு நியூஸ் தான் பார்க்குறோம். ஓகேங்களா? இந்த நியூஸ் வந்து நம்ம ஒரு எக்ஸாம் படிக்கிற மாதிரி தெரிஞ்சு வச்சுட்டாலும் நமக்கு கம் கண்டிப்பாக ஜென்ரலாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ரொம்ப முக்கியமான நியூஸ் தான். என்னென்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த தமிழர்கள் முகங்கள். ஓகேங்களா? நம்ம வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த தமிழர்கள் முகம் வந்து சொல்லியிருக்காங்க. அது என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். அது என்னென்னு பார்க்கலாம். கீழடியில் கிடைத்த மண்டை ஓடுகளை வைத்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த தமிழர்களின் முகங்கள் வடிவமைப்பு. ஓகேங்களா? கீழடியில் கிடைச்ச இந்த மண்டை ஓடுகளை வச்சு தமிழர்கள் வந்து எத்தனை வருஷம் முன்னாடி வாழ்ந்திருக்காங்கன்ட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டு ஆண்டுக்கு முன்னாடி நம்ம வாழ்ந்திருக்கோம்னு சொல்கிறாங்க. எப்படின்னா பிரிட்டனில் உள்ள ஆய்வகத்தில் த்ரீ டி முறையில் இந்த ரெண்டு முகங்களுக்கு வடிவமைக்க வடிவமைக்கப்பட்டுள்ளன. எண்பது சதவீதம் அறிவியலும் இருபது சதவீதம் கலையை பயன்படுத்தி இவை வடிவமைக்கப்பட்டதாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஓகேங்களா? எங்கே அதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க சொல்கிறாங்கன்னா பிரிட்டனில். ரொம்ப முக்கியமானது. எங்கே கீழடியில் கண்டுபிடிச்சது வந்து பிரிட்டனில் இருக்கிற அவங்க வந்து அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி நான்குக்கு முன்னாடி நம்ம தமிழர்கள் இருந்திருக்காங்க, இப்படி தான் இப்படி தான் ஃபேஸ் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா கீழடியிலேருந்து மற்ற விஷயம் எல்லாமே கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சியில் கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த இந்த கொஸ்டின் வந்து கண்டிப்பாக பின்னாடி எதிர்பார்க்கலாம். ரொம்ப முக்கியமானது. ஏன்னா எது எப்பயுமே மாறாது. ஓகேங்களா? அதனால் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, மறக்காமல் எழுதி வச்சுக்கோங்க. முக்கியம். எங்கள் கீழடியில் கிடைச்சது மண்டை உடல் வந்து பிரிட்டன் அந்த ஆய்வகத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? எண்பது சதவீதம் அறிவியல், இருபது சதவீதம் கலை. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய் அன்பா, உங்கள் தமிழ்.